ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் வீடியோ பார்த்தாச்சு. இப்போ ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். லைனிங் வந்து நான் மெயின் கிளாத் மேலே போட்டு சுற்றி பின் பண்ணி வச்சுட்டு அப்படியே சுற்றி தையல் போட்டுட்டு வரேன். ஃபுல்லாகவே தையல் போட்டுக்கலாம். சுருக்கம் இல்லாமல் தையல் போட்டுக்கோங்க. பின் போடாமல் கூட நீங்கள் தையல் போட்டுக்கலாம். பின் போடாமல் போட்டோன்னா கொஞ்சம் நகர்ந்து நகர்ந்து வரும். நம்ம பின் போட்டுட்டோன்னா நம்ம சீக்கிரமாக தைக்கலாம். அதுக்காக தான் பின் போட்டு தைக்கிறது. இப்போ சுற்றி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி பின் எடுத்துகிட்டு சுற்றி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கீழே வந்து நம்ம வெட்டுருந்தோம் இல்லையா மடித்து தைக்கிறதுக்காக, அதை வந்து இப்போ நான் மடித்து தைக்க போகிறேன். இங்கேயும் நான் பின் போட்டு தான் அடிக்க போகிறேன். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு விட்டுருந்தோமோ அந்த அளவுக்கு ஒன்றே காலாக ஒன்றையான்னு நீங்கள் எந்த அளவுக்கு விடுறீங்களோ அந்த அளவுக்கு மடித்து தைச்சிக்கோங்க. அதே மாதிரி நம்ம டாட்டுக்காக விட்டு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லையா, அந்த டாட்டு அளவு மார்க் பண்ணி டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து அந்த டாட்டு எந்த அளவுக்கு விட்டுருந்தோங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஹைட்டையும் உயரத்தையும் உயரமும் அகலத்தையும் அளந்துட்டோம். மார்க் பண்ணிவிட்டு டாட் பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் பீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். நீங்கள் அந்த பேக் பீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஃபினிஷிங் வரும். அதுக்காக தான் இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துருக்கேன் நான். இப்போ லைனிங் பேக் பீஸ் எப்படி அடித்து சுற்றி பின் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணுமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸையும் நான் பண்ண போகிறேன். சுற்றி பின் போடல, சென்ட்ரு மட்டும் பின் போட்டுட்டு சுற்றி தையல் அடிக்க போகிறேன் நான். சென்ட்ரு மட்டும் பாருங்கள், ரெண்டு பின்னு இல்லைன்னா மூணு பின்னு அது மட்டும் போட்டால் போதும், சுற்றி போட தேவையில்ல. இப்போ நம்ம சுற்றி தையல் போட்டுக்கலாம். சுற்றி தையல் போட்டாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம டாட்டுக்காக மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம்.
ரெண்டு கிளாத்தையும் வச்சு சென்ட்ரு டாட் கீழ் டாட் வரும் இல்லையா, அதை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு ரெண்டாவது வந்து ஹூக் பட்டியில் இருக்கும் இல்லையா, அந்த டாட்டை பிடிக்கலாம். இப்போ மூணாவது டாட் எப்படி பிடிக்கிறோம் பாருங்கள். சென்ட்ரு டாட்டையும் ஹூக் பட்டியில் வர டாட்டையும் சென்ட்ரு பண்ணிங்கன்னா மூணாவது டாட் வந்து தானாகவே வரும், ஆம்கோல் டாட். அந்த டாட்டை வந்து பிடிச்சா நமக்கு இன்னும் அழகாக வந்துடும். மூணு டாட் பிடிச்சாச்சு. இப்போது மூணு டாட் மேலே வந்து டபுள் தையல் போட்டுக்கலாம். செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு ரெண்டு சைடும். இப்போ டபுள் தையல் போட்டாச்சு. இப்போ பட்டி ஜாயின் பண்ணணும். பட்டியை வந்து மார்க் பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னு. நான் சென்ட்ரு நாச் பண்ணியிருக்கேன். பட்டிக்கு வந்து ச மேல் கிளாத் வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் வருது, அதை ஜாயின் பண்ணி வச்சுட்டேன் நான். இப்போ பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணணும். ஃப்ரண்ட்டும் பேக்கும் மாறாமல் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி. நான் அடித்து தான் திருப்புறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். சுற்றி அடித்து தையல் போட்டுக்கலாம். இப்போ அந்த ஏரோ மார்க் போட்டிருக்கு இல்லையா, அதான் ஹூக் பட்டி வர சைடு ரெண்டு பட்டியும் ஜாயின் பண்ணியாச்சு, ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறது பாருங்கள், முன்னாடி வந்து கொஞ்சமாக விட்டுட்டு ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா மறுபடியும் எடுத்து பார்க்கும்போது அந்த சை முன்னாடி வந்து கரெக்டாக இருக்கும், அதுக்காக தான் கொஞ்சம் விட்டுட்டு பண்ணுறது. இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்கா, அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ மேலேயே வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் போட்டாச்சு. இப்போது ஹூக் பட்டி வந்து ஹூக் பட்டி ஐ பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஹூக் பட்டிக்கு வந்து ரெண்டு கிளாத்தும் ஐ பட்டிக்கு வந்து மூணு கிளாத் வச்சுருக்கேன் மெயின் கிளாத்தோடு சேர்த்து. இப்போ வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணி இதை வந்து நான் அப்படியே மேலே வச்சு அடிக்க போகிறேன். கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக உள்ளே ஒரு கிளாத் வைக்கிறேன் நான். இப்போ மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அப்படியே உள்ளே திருப்பி மேலே ஒரு தையல் போட போகிறேன்.
தைக்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். புதுசாக பழகுறவங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நான் தைக்கிறது எப்படின்னு தெரியும். பார்த்துட்டு பொறுமையாக தைங்க. நீங்களும் சீக்கிரம் ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கலாம். அதேமாரி ஐ பட்டிக்கு வந்து நான் ரெண்டு லைனிங் கிளாத் வச்சுட்டு உள்ளே மேலே வந்து மெயின் கிளாத் வச்சுருக்கேன். மேல் சைடு வந்து உள்ளே வந்து சின்னதாக வச்சுருக்கேன் லைனிங் கிளாத்து. இப்போது உள் சைடு வச்சு மேல் சைடை திருப்பணும். இது மேலே ஒரு படிமான தையல் போட்டுட்டு இப்போ வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஃபோல்ட் பண்ணலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த சைடு வந்து ஒரு கைடு அளவுக்கு ஊக் போட்டு இல்லையா அந்த சைடு இல்லை, அதுக்கு பக்கத்துலேயே நம்ம மடித்தோம் இல்லையா அந்த சைடு வந்து ஒரு கைடு அளவுக்கு ஒரு தையல் போட்டுட்டு இப்போ ஊக் பட்டியும் ஐ பட்டியும் வச்சு செக் பண்ணிவிட்டு ஹைட்டை வந்து கரெக்டாக எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துகிட்டு இப்போ மார்க் பண்ணிவிட்டு வி பட்டி அடிக்கலாம். நான் மார்க் பண்ணுறது பாருங்கள். ஃபஸ்ட்டு கீழே மேலே மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் சென்ட்ரு மடித்து மார்க் பண்ணுறேன். அப்புறம் இந்த சைடு சென்ட்ரு மடித்து மார்க் பண்ணுறேன். ஸ்ட்ரெயிட்டாக போட்டுட்டு அந்த இடத்துல ஊசியை நிறுத்திட்டு அப்புறம் we shape எடுக்கணும். ஊசி நிறுத்தினா தான் we shape வரும், இல்லைன்னா அந்த இடம் வந்து ஊசி உட்காராது, அந்த நூலும் உட்காராது, we shape வராது. மேலே வந்து we shape வேண்டாம், கொஞ்சம் தையல் ஒரு நெக்கு மடிப்போம் இல்லையா, மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு சும்மா ஒரு கோடு போட்டால் போதும். இப்போ வந்து லைனிங் மேலே வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் வச்சு நான் அடித்து தான் திருப்ப போகிறேன், மடித்து தைக்கல நான். ஒரு சிலவங்க லைனிங் சின்னதாக கட் பண்ணிவிட்டு மெயின் ஃபேப்ரிக்கை வந்து மடிச்சுட்டு அதை அப்படியே திருப்புவாங்க. நான் அந்த மாதிரி திருப்பல, ரெண்டையுமே ஒன்றா வச்சு அடித்து திருப்ப போகிறேன் நான். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ திருப்பி, ஏன்னா கிளாத் வந்து மெலிசாக இருக்கு இல்லையா, தெரியும் நம்ம எந்த அளவுக்கு விட்டோன்னு. உள்ளே இருக்கிற ஷேப்பும் வந்து நல்லா தெ தெரியும். அதுக்காக எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணியாச்சு, அடித்து திருப்பியாச்சு. இப்போ நம்ம மேலே வந்து டபுள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு தையல் போட்டு அதை ஃபுல்லாக அப்படியே சுற்றி தையல் போட்டுக்கலாம். நீங்கள் உள் சைடே வச்சு அடித்து அந்த இன்னொரு கோ தையல் போடுறோம் இல்லையா, அது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேல் சைடு வந்து சுருக்கம் இல்லாமல் வரும்.
தைக்கும் போதே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னா நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எது பேக் சைடு எதுன்னு சொல்லி நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பே ஃப்ரண்ட் பீஸ் வச்சுட்டு மேலே பேக் பீஸ் வச்சு ஜாயின் பண்ண போகிறேன் நான். லைனிங் சைடு லைனிங் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஃப்ரண்ட் பீஸில் வந்து லைனிங் வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கணும் வச்சு ஜாயின் பண்ணுறேன் நான். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஜாயின் பண்ணும்போது எப்பயுமே கொஞ்சம் லூஸ் விழுந்துடும். லூஸ் விழுந்துச்சுன்னா அந்த சைடில் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும். நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சு லைட்டாக ட்ரிம் பண்ணி எடுத்துடணும். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து நான் ஆஃப் ஆஃபாக தான் ஜாயின் பண்ணுறேன். இப்போது நாச்சு பாருங்கள், கரெக்டாக நம்ம பாடியோட நாச்சும் ஸ்லீவ் நாச்சும் வந்து கரெக்டாக வருது. வெட்டும் போதே கரெக்டாக வெட்டிட்டோம்னா நம்ம தைக்கும் போது உட்காந்து கட் பண்ணிகிட்ருக்கிற தேவையில்லை. அதுக்காக தான் எவ்வளோ பார்த்து பார்த்து கட் பண்ணாலுமே நமக்கு வேலை வச்சுருவோம் ஒரு சில ப்ளவுஸ்லாம் சைடு ஜாயின் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், நாச்செலாம் பாருங்கள் கரெக்டாக வருது. இது ஒரே கஸ்டமர் ப்ளவுஸு, அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாகவே கட்டிங்கும் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கேன். கடைசியாக நான் முடித்த ப்ளவுஸு அஞ்சுமே நான் வந்து எண்டில் வீடியோ போடுறேன் பாருங்கள். அதேமாதிரி இது கிராஸ் பீஸ் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு நெக்குக்கு ஜாயின் பண்ணிடலாம். நம்ம கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுற பாருங்கள். நான் மேல் சைடு வச்சு அந்த கைடு அளவுக்கு இருந்தாலே போதும். அந்த கைடை ஒட்டியே நம்ம தையல் போட்டுட்டு வரலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தான் விட்டுருந்தோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு மார்க் பண்ணி கிராஸ் பீஸ் வந்து அந்த கொஞ்சம் தள்ளி வச்சு நீங்கள் அந்த மார்க் பண்ணி தையல் போட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராவே இருக்குது அந்த தையல் பிரிச்சுட்டு நான் பிரிச்சுட்டு இதை அடிக்கிறேன், நான் மடக்கி அடிக்கிறேன். இப்போது அந்த பெண்டு வளையம் வரும் இல்லையா, அந்த ரவுண்டு வர்றதுக்காக அந்த கர்வ் வர இடத்துலலாம் நம்ம வந்து நாச் பண்ணிக்கலாம்.
நாச் பண்ணாதான் அந்த வளைவெல்லாம் வந்து கரெக்டாக வளைஞ்சு கொடுக்கும், இல்லைன்னா சுருக்கடிக்கும் அந்த இடத்துல. இதே நேர் பீஸ் ஜாயின் பண்ணுறவங்களா இருந்தால் நேர் பீஸ் வந்து அந்த வளைவு வர இடத்துல வந்து மூணு மூணு மடிப்பாக வச்சு மடிப்பு மடிப்பாக வச்சு வளைப்பாங்க. நம்ம வந்து கிராஸ் பீஸே கொடுத்துக்கலாம். ஷோல்ட்ரு வந்து நெக்கு வந்து ட்ராப் ஆகுது இல்லையா, அது நேர் பீஸ் கொடுத்து வளைச்சி அடிப்பாங்க, அது வந்து ட்ராப் ஆகாமல் இருக்கும். ஆனால் கிராஸ் பீஸே கொடுத்துக்கலாம் நம்ம. இப்போது கீழே உள்ள எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா, அந்த நம்ம உள்ள எக்ஸ்ட்ரா பிசுறு விட்டுருந்தோம் இல்லையா, அந்த அளவுக்கே மடித்து நம்ம கீழே வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி அந்த தையல் லைனிங்கை ஒட்டி அடிக்கிறோம். அடிச்சுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அப்படியே வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணுறேன். நீங்கள் எம் பண்ணுறதுனா இப்போ அப்படியே வச்சு எம் பண்ணிக்கலாம். நான் வந்து டபுள் தையல் போடுறேன். நீங்கள் டபுள் தையல் போடுறவங்களா இருந்தால் நான் போடுற மாதிரியே போட்டுக்கோங்க. ஒரு சிலவங்க ஹெம் தான் கேட்பாங்க, ஹெம் பண்ணிக்கோங்க. நீங்கள் சைடு ஜாயின் பண்ணிவிட்டு ஹெம் பண்ணிக்கலாம், இல்லை ஹெம் பண்ணிட்டு சைடு ஜாயின் பண்ணி சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். டபுள் தையல் போட்டுக்கலாம். ஒரு தையல் போட்டாச்சு, இப்போ டபுள் தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ப்ளவுஸ் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ சைடு ஜாயின் பண்ணால் ஃபுல் ஃபினிஷிங் பண்ண மாதிரி ஃபுல் ஃபினிஷிங் ஆயாச்சு. இப்போது பேக் பீஸ் எடுத்துகிட்டு நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு பேக்கை வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பண்ண மார்க்கிங் தான், இருந்தாலும் ஒரு செக் அவுட், ஏன்னா டாட்டு முன்னையும் பின்னையும் பிடிச்சிருப்போம் இல்லையா, அதுக்காக செக் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் செக் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ரெண்டு சைடும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. ரெண்டு சைடும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து கீழேருந்து ஜாயின் பண்ணிட்டு வரேன். பேக் பீஸ்லேருந்து கீழ் சைடு வந்து மொதல் பேக் பீஸில் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணும்போது ரொம்ப இழுக்காமல் கரெக்டாக அந்த நாச்செல்லாம் ஒன்றா வச்சு பிடிச்சி அடிங்க.
அவ்வளோதான், சைடு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. அப்பயும் நம்ம எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணியும் கடைசியாக அந்த ஆம்கோல் கிட்ட வந்து கொஞ்சம் லைட்டாக மேலே ஏறிச்சு பாருங்கள். அதுக்கு தான் தைக்கும் போதே கரெக்டாக இழுத்து, ரொம்ப இழுக்காமல் அளவாக பிடிச்சி தைக்கணும். ரொம்ப இழுத்தாலும் மேலே ஏறிடும். இப்போ அது பக்கத்துலேயே ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தையல், அப்புறம் ரெண்டா ரெண்டு இன்னொரு தையல். கால் இன்ச்சு கைடு அளவு கைடு அளவு போட்டால் போதும். மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். எஜ்ஜில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு பீஸ் தனித்தனியாக இருக்கும் இல்லையா, அது வந்து தே தனியாக வராமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதான், எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு பாருங்கள் ப்ளவுஸு. இப்போ செக் பண்ணிக்கோங்க, அளவு ப்ளவுஸையும் நம்ம தைச்ச ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரே கஸ்டமர் தான் அஞ்சு ப்ளவுஸ் இருக்குன்ட்டு. நான் அஞ்சு ப்ளவுஸை கட் பண்ணியாச்சு. ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டேன். மீதி அஞ்சு ப்ளவுஸ் இருக்குது. இன்னும் நாலு இருக்குது. அஞ்சு ப்ளவுஸ் மொத்தமாக அஞ்சு ப்ளவுஸு ஒன்று முடிச்சாச்சு, மீதி நாலு இருக்குது. இது அளவு ப்ளவுஸு, இதை வச்சு தானே கட் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள் எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு.
எத்தாந்தியா?
இதில் ஒன்று மட்டும் பைப்பிங்கு, மீதி நாலு ப்ளவுஸும் வந்து நார்மல் ப்ளவுஸ்.
அம்மா எங்கடா?
இந்த பிளாக் ப்ளவுஸ் மட்டும் வந்து லைனிங் பைப்பிங் வச்சுருக்கேன் நான். எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். பைப்பிங் பாருங்கள், உள்ளே பிசுறு தெரியாமல் வச்சுருக்கேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். எல்லாமே பாருங்கள், எல்லாமே நீட்டாக அழகாக வந்துருக்கு பாருங்கள் ப்ளவுஸ். Thank you. கொக்கி கட்டினா வேலை முடிஞ்சது. ஒவ்வொரு ப்ளவுஸுமே தனியாக காட்டுறேன் பாருங்கள், தனியாக காமிச்சிருக்கேன்.
என்னது பண்ணாடி தலைப்பட்டி உக்காந்து தின்னுங்குது?
ம் ஏல போடு. ஏன் போய் இந்த வாரி பொறுக்க மாட்டேன் நான் ஆளா அண்ணாந்தத்தில் வாரு. அதை உங்கள் அம்மா எனக்கு நாள் பொறிக்கா மொத்த பொறிக்கா அதை பாரு. எம்மா பட்டு வாரி வச்சுன்னு நான் வாரி போடுறேன் அதில்.
Thank you.
எத்தனை வாரி போடுறேன்.